வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, தப்பியது தலை. உங்களுடைய பணம், உங்களுடைய தன்மானம், உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய சொத்து. காரணம், ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பார்கள். அந்த குரு ஒன்பதுக்கு வந்து உங்களை பல விஷயத்திலிருந்து காப்பாற்றப் போகிறது. இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கப் போகிறோம். பதிவினை மூலியமாக பாருங்கள். நம்ம மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே sani peyarchi palan பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அவனை தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, thulam ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி எதுவும் இல்லாத ஒரு வருடம், ராகு கேதுகளால் பிரச்சனை உங்களுக்கு இல்லாத ஒரு வருடம். ஏன்னா உங்கள் ராசியில் சனி பார்வை இல்லை, சனி இல்லை, ராகு கேதுக்கள் இல்லை. ஆனால் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு எட்டாம் இடம் ரிஷபத்தில் இப்போது இருக்கிறார். அந்த குரு பகவான் எல்லாருக்கும் சுபர், உங்களுக்கு எப்படி? ஏன்னா துளாராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. ஆனால் அந்த குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர். மேலும் உங்களுடைய துலாமிற்கு மூன்றாம் வீடான தனுசிற்கும் ஆறாம் வீடான மீனத்திற்கும் இந்த குருவான அதிபதி. ஸோ ஆறாம் வீடுன்றது எதிரி கடனை கொடுக்கக்கூடியது. அப்போது எட்டில் மறைந்திருந்தார் இந்த குரு பகவான் ரிஷப ராசியில். மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை இரண்டரை மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்துக்கு போய் அந்த குருவினுடைய ஐந்தாம் முறை உங்களுக்கு கிடைக்குது. அப்போது துளாராசிக்காரங்களுக்கு இதுவரை நடக்காத ஒரு திருப்பம் நடக்க போகுது. எந்த எதிரியால் நீங்கள் வீழ்த்தப்பட்டீர்களோ அதே எதிரியால் உங்களுக்கு நன்மை நடக்கப் போகுது. எந்த ஒரு துரோகியால் நீங்கள் சுரண்டப்பட்டீர்களோ அதே துரோகியால் உங்களுக்கு பங்கு பணம் கொடுக்கப்பட போகிறது. ஆமாங்க. ஸோ எதிரியாக இருந்தவர்கள் இனி நண்பர்களாக மாறப்போகிறார்கள். அப்படிப்பட்ட சூழலை குருவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போல் பணத்தை விஷயத்தில் உங்களை ஏமாத்தினவங்க அதே பணத்தை திருப்பி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடியவங்க இனிமேல் நல்லது செய்ய போகிறாங்க. ஸோ அந்த ஒரு சூழல் உங்களுக்கு உருவாக போகுது. முக்கியமான உறவுகள், உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகள், அதுவும் குறிப்பாக பிள்ளைகள், ஒரு மன விரக்தி, பிள்ளைகள் வழியில் ஒரு நல்லது நடக்கலன்னு ஒரு இயக்கம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நடக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நடக்கக்கூடிய யோகம் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே ஒரு வம்பு வழக்கு, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க அதுலேருந்து தப்பிப்பீங்க. தவறான நபரை கரம் பிடித்து திருமண வாழ்க்கையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய thulam ராசிக்காரங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை விமோச்சனம் கிடைக்கும். தேவையில்லாத அவச்சொல், பழிச்சொல், அவமானம் போன்ற விஷயம் இருந்திருந்தால் அதுலேருந்து தப்பிப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மீது ஏதாவது பழி போட்டிருந்தால் அதுலேருந்து நீக்கப்படுவீர்கள். ஸோ ஆக கிடைக்காத நிம்மதி என்பது கிடைக்கும்.
இப்போது இதெல்லாம் தாண்டி சனிவானுடைய பார்வை பலன் மிகுந்த யோகம் ஐந்து ஏழு ஒன்பது. ஐந்தாம் பரிவாக உங்களுடைய துளாராசியை பார்க்கறதுனால உடல் இனிமே நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும், நோய் பிரச்சனை தீரும், மன ரீதியான கஷ்டங்கள் தீரும், இனிமேல் தூக்கம் நிம்மதியாக வரும். அடுத்து ஏழாம் பருவ தனுசு ராசியை பார்க்குறாரு. அது உங்களுடைய துலாமிற்கு மூன்றாம் வீடு. சிற்றின்ப சுகபோகங்கள் கிடைக்கும், திருமண பாக்கியங்கள் நடக்கும். குறிப்பிட்டு இடமாற்றம் நல்ல ஒரு மாற்றமாக உங்களுக்கு ஏற்பட போகிறது. சரிங்களா? காரிய வெற்றிகள் சித்தியாகும். அரசு காரியங்களில் நூறு சதவீதம் வெற்றி உண்டு. அரசு வழியில் எதை எதிர்பார்த்தீங்களோ அது கண்டிப்பாக அது கிடைக்கும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறாரு. உங்களுடைய துலாமிற்கு அது ஐந்தாம் வீடு. அப்போ காதல் கைகூடும், பிள்ளைகள் வழியில் நல்லது நடக்கும், தெய்வங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், தோள் கொடுக்கப் போகும் தெய்வங்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதுவரை இல்லாத அளவிற்கு தெய்வங்களுடைய முழு அருளையும் முழு ஆசீர்வாதத்தையும் தெய்வங்களால் சில வரங்களையும் நீங்கள் பெறப்போவது உறுதி. திருமண வரன், குழந்தை வரம், வேலை வரம், சொத்து வரம் போன்ற வரங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இந்த வரங்கள் எல்லாம் தெய்வத்தின் மூலமாக கொடுக்கப்படும். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய துலாமிற்கு பதினொன்றில் சிம்ம ராசியில் கேது மே மாதம் பதினெட்டாம் தேதி போய் அமர்றார். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? ஆனால் பெரிய அளவு கடன் வாங்கக்கூடாது. அல்லது உங்கள்கிட்ட வரக்கூடிய பெரிய பண லாபத்தை மற்றவர்கள் கைமாத்தாக கண்மூடித்தனமாக கொடுத்து விடக்கூடாது. சாட்சிகள் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருங்க, அது மட்டும் போதும். விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க, வினைகள் தடைகள் உடை. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.